மிளகா தூள் போடாம நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய மசாலா பொருட்களை சேர்த்து சீரக சம்பாரியில பண்றது தாங்க இந்த திண்டுக்கல் பிரியாணியோட ஸ்பெஷலே அப்படிப்பட்ட ஒரு தரமான பிரியாணி எப்படி பண்ணலான்னு பாக்கலாம் வாங்க பிரியாணி பண்ற கடாயில நூத்தி எம்எல் எண்ணெய் ஐம்பது எம்எல் நெய் ஊத்திக்கோங்க எமா சூடானதுக்கு அப்புறமா நூறு கிராம் மட்டன் சின்ன சின்ன கட் பண்ணி சேர்த்து கொழுப்பீஸ் எண்ணெயிலே டைமில் சின்ன வெங்காயம் இரநூறு கிராம் பூண்டு ஐம்பது கிராம் இஞ்சி இருபத்தி கிராம் பச்சை மிளகாய் அஞ்சு இது கூடவே ஒரு கை மல்லி புதினா எல்லாத்தையும் நல்லா ஒரு பேஸ்ட் அரைச்சு வச்சுக்கோங்க ஒன்ஸ் மட்டன் கொழுப்பு நல்லா சுருங்கினதும் அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க அரைச்ச பேஸ்ட்டு சேர்க்குறப்ப ஒரு சூப்பரான வாசனை வரும் பாருங்கள் அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த மசாலாவோட கலர் சேஞ்ச் ஆகி பச்சை வாஸ்னை போகிற வரைக்கும் வதக்குங்க இப்போ இந்த கேப்பில் திஞ்சிக்கல் பிரியாணிக்கு தேவையான ஸ்பெஷல் மசாலாவை ரெடி பண்ணலாம் முந்திரி இருபத்தஞ்சு கிராம் சின்ன பிரியாணி எலை ரெண்டு ஏலக்காய் நாலு லவங்கம் எட்டு மல்லி ஒரு டேபிள் ஸ்பூன் சாஹி ஜீரா ஒரு டீஸ்பூன் கல்பாசி ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு அரை டேபிள் ஸ்பூன் அன்னாசி பூ ரெண்டு மராத்தி மூக்கு மூணு பட்டை மூணு தொண்டு ஜாதி கொஞ்சமாக ஜாதிக்கா இந்த எல்லா மசாலாவையும் பவுடரா அரைச்சி வச்சுக்கோங்க இப்போ அப்படியே அரைச்ச ஸ்பெஷல் மசாலா பவுடரை சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க கூடவே நம்ம சேர்த்துருக்க மசாலாக்கு தேவையான ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க அடுத்ததாக நல்ல கெட்டியாக இருக்கிற மாதிரியான தயிராக பார்த்து ஒரு இரநூறு எம்எல் சேர்த்துக்கோங்க லேசாக புளிச்ச தயிராக இருந்தால் பிரியாணிக்கு ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும் அதே மாதிரி கெட்டி தயிரை யூஸ் பண்ணலன்னா கொஞ்சம் ஜாஸ்தி தயிர் சேர்த்துக்கிறது நல்லதுங்க இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவில் இருந்து என்ன நல்லா பிரிஞ்சு வந்திருக்கோ அந்த டைமில் மட்டன் ஒன்னே கால் கிலோ சேர்த்துக்கிறேன் நீங்கள் ஒரு கிலோ கூட சேர்த்துக்கலாம் இந்த திண்டுக்கல் பிரியாணிக்கு நம்ம தக்காளி தூள்னா எதுவுமே சேர்க்க தேவையில்லை சேர்க்கவும் கூடாது அப்போதான் அந்த ஒத்தன்டிக்கான திண்டுக்கல் பிரியாணி டேஸ்ட் நமக்கு கிடைக்கும் மட்டனை நல்லா மசாலா கூட பரப்பி விட்டதுக்கு அப்புறமா ஒன்று லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கும் அரிசி புதுசாக இருந்தால் ஒரு லிட்டர் நானூறு எம்எல் சேர்த்துக்கோங்க அதுவே போதும் தட்டு போட்டு மூடி மட்டனோட சாஃப்ட்னஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் மூடி வச்சு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் மட்டனை வேக வச்சிடுங்க மட்டனை வேக வைக்க ஸ்டார்ட் பண்ண கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அரிசியை க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம் நான் இன்னைக்கு இந்தியா கேட் பிராண்ட்ல இருக்கிற சீரக சம்பா ரைஸ் யூஸ் பண்ணிருக்கேன் இப்போ தட்டை திறந்து க்ளீன் பண்ணி வச்சிருக்க ரைஸ் ஆட் பண்ணி ரைஸ்க்கு தேவையான உப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க சீரக சம்பா அரிசின்றதுனால நீங்க நல்லா கிண்டி விட்டா கூட உடஞ்சிரும்னு பயப்பட தேவையில்லை அரிசியை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு கொதி வந்ததும் ரைஸ் அண்ட் வாட்டர் லெவல் சமமா வர்றதுக்கு ஒரு அரிசி மூடி வச்சு ஓபன் பண்ணிக்கோங்க இப்போ பார்த்தீங்கன்னா வாட்டர் ரொம்ப நல்ல ட்ரை ஆயிடுச்சு இதுதான் தம் போடுறதுக்கு கரெக்டான டைம் சீரக சம்பா ரைஸை பொறுத்த வரைக்கும் நீங்க நல்ல வாட்டர் ட்ரை ஆனதுக்கு அப்புறமா தம் போடுறது நல்லது இல்லனா அரிசி குழஞ்சு போக சான்ஸ் இருக்கு இப்போ ஒரு லெமன் ஜூஸ் புளிஞ்சு விட்டுட்டு அப்படியே ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய்யை ஊத்திக்கோங்க இப்போ தம் போடுறதுக்கு வாழை இலையை மேல வச்சு தட்டு போட்டு மூடி வைங்க நீங்க வாழை இலை வைக்காம கூட தம் போடலாம் வாசனை மட்டும்தான் மிஸ் ஆகும் உங்களுக்கு இப்போ ஒரு பத்து நிமிஷம் மட்டும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் சும்மா தட்டு துறக்காமல் அப்படியே விட்டுருங்க அதுக்கப்புறமா தட்டு திறந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மனம் சுவை எதுவுமே மாறாமல் ஒரு எக்ஸாக்டான ஒத்தன்டிக் திண்டுக்கல் மட்டன் பிரியாணி ரெடி நம்ம யூஸ்வலாக பண்ணுற பிரியாணி வீடியோஸில் பார்த்திங்கன்னா மட்டன்லாம் இந்த மாதிரியான கலரில் இருக்காது ஆனால் இந்த பிரியாணியில் பார்த்தீங்கன்னா மட்டன்லாம் ஒரு ப்ரௌனிஷான கலரில் இருக்கும் அதிலையே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இந்த பிரியாணியோட அவுட்புட் எப்படி வந்திருக்குன்னு எக்ஸாக்டாக ஒரு திண்டுக்கல் பிரியாணியில் எப்படி மட்டன் இருக்குமோ அதே மாதிரியான டெக்ஸ்டரில் நமக்கு மட்டன் வெந்து வந்திருக்கு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் மிஸ் பண்ணாமல் இந்த திண்டுக்கல் மட்டன் பிரியாணியை சீரக சாம்பார் ரைஸில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் பாய்